ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய உலகில் நமக்கு முக்கியம் தேவையானது பாஸ்வேர்ட் பாதுகாப்பு. வெற்று பாஸ்வேர்டை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். பயனர் பெயரும் பாஸ்வேர்டும் ஒன்றாக இருக்கக்கூடாது. எவருடைய பெயரையும், அது கற்பனை பெயராக இருந்தாலும், அதை பாஸ்வேர்டாக பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தும் கம்ப்யூட்டரின் ஆப்ரேட்டர் சிஸ்டம் பெயரை பாஸ்வேர்டாக வேண்டாம். ஃபோன் நம்பர், லைசன்ஸ் எண், அடையாள அட்டை எண் இவை எதுவுமே பாஸ்வேர்டாக கூடாது. பிறந்த நாள் தேதியும் பாஸ்வேர்டாக வேண்டாம். ஒரே எழுத்தை திரும்ப திரும்ப எழுதுவது, அவற்றுடன் இரண்டு எண்களை சேர்ப்பது போன்ற உத்திகளும் பயன்படுத்த ஏற்றவை அல்ல. எல்லா தளங்களும் ஒரே பாஸ்வேர்ட் வேண்டாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. Friends, இன்றைய உலகில் நமக்கு முக்கியம் தேவையானது பாஸ்வேர்ட் பாதுகாப்பு. வெற்று பாஸ்வேர்டை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். பயனர் பெயரும் பாஸ்வேர்டும் ஒன்றாக இருக்கக்கூடாது. எவருடைய பெயரையும், அது கற்பனை பெயராக இருந்தாலும், அதை பாஸ்வேர்டாக பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தும் கம்ப்யூட்டரின் ஆப்ரேட்டர் சிஸ்டம் பெயரை பாஸ்வேர்டாக வேண்டாம். ஃபோன் நம்பர், லைசன்ஸ் எண், அடையாள அட்டை எண் இவை எதுவுமே பாஸ்வேர்டாக கூடாது. பிறந்த நாள் தேதியும் பாஸ்வேர்டாக வேண்டாம். ஒரே எழுத்தை திரும்ப திரும்ப எழுதுவது, அவற்றுடன் இரண்டு எண்களை சேர்ப்பது போன்ற உத்திகளும் பயன்படுத்த ஏற்றவை அல்ல. எல்லா தளங்களும் ஒரே பாஸ்வேர்ட் வேண்டாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. Friends, இன்றைய உலகில் நமக்கு முக்கியம் தேவையானது பாஸ்வேர்ட் பாதுகாப்பு. வெற்று பாஸ்வேர்டை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். பயனர் பெயரும் பாஸ்வேர்டும் ஒன்றாக இருக்கக்கூடாது. எவருடைய பெயரையும், அது கற்பனை பெயராக இருந்தாலும், அதை பாஸ்வேர்டாக பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தும் கம்ப்யூட்டரின் ஆப்ரேட்டர் சிஸ்டம் பெயரை பாஸ்வேர்டாக வேண்டாம். ஃபோன் நம்பர், லைசன்ஸ் எண், அடையாள அட்டை எண் இவை எதுவுமே பாஸ்வேர்டாக கூடாது. பிறந்த நாள் தேதியும் பாஸ்வேர்டாக வேண்டாம். ஒரே எழுத்தை திரும்ப திரும்ப எழுதுவது, அவற்றுடன் இரண்டு எண்களை சேர்ப்பது போன்ற உத்திகளும் பயன்படுத்த ஏற்றவை அல்ல. எல்லா தளங்களும் ஒரே பாஸ்வேர்ட் வேண்டாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. Friends, இன்றைய உலகில் நமக்கு முக்கியம் தேவையானது பாஸ்வேர்ட் பாதுகாப்பு. வெற்று பாஸ்வேர்டை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். பயனர் பெயரும் பாஸ்வேர்டும் ஒன்றாக இருக்கக்கூடாது. எவருடைய பெயரையும், அது கற்பனை பெயராக இருந்தாலும், அதை பாஸ்வேர்டாக பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தும் கம்ப்யூட்டரின் ஆப்ரேட்டர் சிஸ்டம் பெயரை பாஸ்வேர்டாக வேண்டாம். ஃபோன் நம்பர், லைசன்ஸ்.